ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டல் ஸ்டைலில் பொங்கலை எப்படி வீட்டில் ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 700 கிராம் டாலு, மைசூர் டால் எடுத்திருக்கேன். ஒரு 1.25 கிலோ ஆஃப் பாயில் அரிசி எடுத்திருக்கேன். இதுலேயே நான் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறேன். நல்லா அலசி இது மாதிரி தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி புதுசாக தண்ணி ஊற்றி அதில் வந்து ஜீரகம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அடுப்பில் வச்சுருங்க. மூடி வச்சு கொதிக்கும் போது அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா எப்போவுமே நீங்கள் அரிசியும் டாலும் சேர்ந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துங்க. என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதில் வந்து ஒரு கப்பு மொத்தமாக சேர்த்து ஒரு கப்பு வருதுன்னா நீங்கள் 1.5 கப்பு தண்ணி ஊற்றணும், சரிங்களா? அந்த மாதிரி ரேஷியோவில் ஊற்றுங்க, அதுதான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். குழஞ்சி வந்துருச்சு. குழஞ்சி வந்தது ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள் நெய் ஒரு 200லேருந்து 250 கிராம் நெய் எடுத்துங்க. மிளகு ஒரு 100 கிராம் மிளகு தேவைப்படுறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. காஞ்ச மிளகா ஒரு கைப்பிடி காஞ்ச மிளகா, ஜீரகம் ஏற்கனவே நம்ம சாப்பாட்டில் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக ஜீரகம் போட்டு நல்லா பொரிச்சுங்க. ஜிஞ்சர் வந்துட்டு ஒரு 100 கிராம் நல்லா ஃபைனாக சாப்ஸ் பண்ண ஜிஞ்சரை போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே நீங்கள் முந்திரி பயிரை போட்டுக்கங்க. முந்திரி பயிரை ரெண்டு ரெண்டு பத்தையாக பிரித்து போட்டு நல்லா கொஞ்சம் அது கூட கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் நேரம் விடுங்க. அந்த முந்திரி பயிறு லைட்டாக கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரணும். வந்த உடனே நீங்கள் எடுத்து சாப்பாட்டில் ஊற்றி கிண்டிடுங்க. நல்லா கிண்டி உப்பு செக் பண்ணிங்க. செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு நெய் கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கங்க. உப்பு போதுமான அளவு இருந்தாலும் எடுத்துக்கிட்டு நீங்கள் குழைய குழைய சும்மா ஹோட்டல் ஸ்டைலில் பிரமாதமாக. நான் இப்போதைக்கு மைசூர் டாலும் ஆப்பால் அரிசிலேயே இந்த பொங்கல் செஞ்சுருக்கேன். நீங்கள் பச்சரிசி அதாவது பாசிப்பயிறு பச்சரிசியில் வச்சு செஞ்சிங்கன்னா இன்னும் பிரமாதமாகவே வரும். நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த முறை இந்த பொங்கலுக்கு உண்டான சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you. Video பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.